உலகெங்கும் உள்ள astrodivine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidyakarthik. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் செய்ய போகிறது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால் தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எப்படி இருக்க போகுது தெரியுமா? சனி நல்லாதான் இருக்காராமா, ராசிநாதன் தான் எதுவும் எட்டுல வராராமா. நீங்க வேற என்னமோ சொன்னீங்க, ஏதாவது நடந்துருமா? இப்பதான் நல்லா இருக்கிற மாதிரி ஆச்சு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் ஏதோ துளிர் விடுது, அது கூட விட்ட மாதிரி இல்லை, அதுக்குள்ளேயும் திரும்ப எட்டு ஏழுன்னு ஆரம்பிக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. நாலாம் இடத்துல சனின்றாங்க, அர்த்தாஷ்டம சனின்றாங்க. என்ன மேடம் தனுசு ராசிக்காரங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி இப்படி இங்கே இங்கே இல்லை, இதை தாண்டி கேட்குது உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு. ஓகே, வாங்க பார்க்கலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது. எல்லாம் உண்மைதான், பட் ஸ்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி பிளான்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கிறோன்றதை பொறுத்து அதுக்கான நன்மைகளை அப்படி அலாக்கா நம்ம வந்து கையகப்படுத்திக்கலாம் இல்லையா? அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே ராசிநாதன் வந்து தான் வீட்டை தானே பாக்குறாரு. வேற என்ன வேணும்? கியூட்டா எப்பயும் போல அழகா கொழுக்கு முழுக்கும் ஜாலியா ஜில்கானாவோ சுத்த போறீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா இருக்க போறீங்க. பேச்சுல மட்டும் கவனமா இருக்கணும். எடுக்கிற முயற்சி எல்லாம் பிரம்மாண்டமா இருக்கும். மிஸ்டர் ராகு வந்து மூணாம் இடத்துல உட்காந்து சும்மாவே விட மாட்டாரு. போனா எமிர்ஜென்சி போயிட்டு வச்சா இந்த மாதிரி மண்டபம் தான் சொல்லி டார்ச்சர் பண்ணுவார். பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், எல்லாத்துலயும் பிரம்மாண்டம், எல்லாத்துலயும் பெருசு, எல்லாத்துலயும் அதுல கொண்டு போய் மாட்டி விட்டுறது. இதே வேலை. இப்போ மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம், தூக்கி எறிஞ்சு பேசுறது, அடுத்தவங்களை வந்து இது பண்றது, காசிப் பேசுறது. தயவு செஞ்சு தனுசு ராசிக்காரர்களே, நான் ஆரம்பிக்கும் போதே ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், யாரை பத்தியும் காசிப் பேசாதீங்க. மூணாம் இடத்துல ராகு பேச வைப்பார். இல்ல யாரை பத்தியாவது உங்ககிட்ட யாராவது காசிப் பேசுனாங்கன்னா நம்பாதீங்க. நான் திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்றேன், இது யாரையும் அண்டர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ராகு எல்லாம் மாயத்தை உருவாக்கி கொடுக்கும். உங்கள்கிட்ட யார்ட்டையாவது யாரை பத்தியாவது சொன்னாங்கன்னா யார்கிட்டயாவது உங்களை பத்தி சொல்லுவாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ யாரை பத்தியும் சுய விமர்சனம் நீங்க பொதுவெளியில் சொல்லவே வேண்டாம். நீங்க சாதாரணமாக சொல்லியிருப்பீங்க, அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டு உங்க பெரிய ஆள்கிட்ட போட்டு கொடுத்து அவர் பேப்பரை போட்டு போப்பான்னு சொல்லிடுவார். அந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடும். நான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா அழுத்தமா இதை பதிவு பண்றேன். யாரை பத்தியும் நோ காசிப், எதை பத்தியுமே பேசாதீங்க. பேச்சு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு குரு பார்வை வரும்போது பாருங்க, திரும்ப எகின் இத்தனை கிரகங்கள் போய் அந்த இடத்துல உட்கார போகுது. ஸோ ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கும் முதல் ரெண்டு மாதங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. நான்காம் இடத்துல இது வரைக்கும் இருந்த அமைப்பெல்லாம் மாறப்போகுது. உங்களுக்குன்னு வீடு வாங்குறது, உங்களுக்குன்னு வண்டி வாங்குறது, ஒரு ஏதாவது இருக்கிற வீட்டையே திரும்ப நம்ம வாங்கிக்கலாமான்னு தோன்றது, கட்டின வீடு வாங்குறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிற வீட்டை போய் ஃபுல் முடிக்கிறது, இல்லை ரெண்டாம் வீட்டை போய், சனி எல்லாமே இரண்டாம் வீடா, ஸோ நிறைய பேருக்கு செகண்ட்ஸ் வீடு வாங்குறதுக்கான யோகம் எல்லாம் கிடைக்கும். இல்லை உங்கள் அப்பா பேரில் இருக்க சொத்து உங்களுக்கு வந்து அப்படி ரெண்டாவது உங்களுக்கு பதியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள்லாம் போய் மேற்கொள்வீர்கள். சொத்து எப்படியோ வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, சொந்த சொத்தாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு சொத்து சேர்க்கை, உங்களுக்கான உடைமை வந்து சேரும். பிள்ளைகள் மூலமாக பெருமை, பிள்ளைகள் மூலமாக செலவுகள் ரெண்டுமே வரும். பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முதல் ஒரு ரெண்டு மாதம் பிள்ளைங்களுக்கு கோல்டு சளின்னு கொஞ்சம் பாடா படுத்தி எடுக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்மளோட வேலையில வந்து டிராவல் ரொம்ப பண்ண வைக்க, ஏன்டா இந்த வேலையை பார்க்குறோம் விட்டுட்டு போயிடலாமான்னு தோணும். கேட் அண்ட் வால் மாதிரி வச்சிருப்பாங்களா மாட்டாங்களா, வே ஆஃப் கொடுத்துருவாங்களான்ற மாதிரி முதல் ஒரு ரெண்டு மாசம் அப்படியே பயமுறுத்திட்டே பூச்சாண்டிக்கிட்டே இருக்கும். பெருசாலாம் ஒன்றும் நடக்க போறது இல்லை.
ராகு கொஞ்சம் பயமுறுத்துவார், அவ்வளவுதான். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க, அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேண்டாம். எட்டாம் இடத்துல வந்துட்டு ஆஃப்டர் ஜூனுக்கு மேல தனுசு ராசிக்கு வந்து ராசிநாதன் வந்து எட்டுல அமர்தல் ரைட்டா தப்பான ராசிநாதன் எட்டுல அமர்றது தப்பு தான். பட் ஸ்டில் உச்ச குருவாக அமர்தல் அப்படின்றது அமர இடத்த விட பார்க்குற பார்வையை நல்ல இடத்துல உங்களுக்கு கொடுக்கறதுனால நிறைய பேருக்கு சுகஸ்தானத்துல இருந்த சுக கோளாறு நிவர்த்தி செய்யப்படும். அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனை சரியாகும். வித்யாஸ்தானம் அதிகரிக்கும். புதுசா ஒண்ண கத்துப்பீங்க. இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர் ஏதாவது ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ணுவீங்க. பண்ணி அதன் மூலமாக படிப்பீங்க. படிப்பு ஸ்தானம் இயங்க போகுது குரு வரலால. அது கண்டிப்பா ஏதாவது ஒரு படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, படிச்சு முடிச்ச சர்டிபிகேட் வாங்குறதுக்கான வாய்ப்பு. இந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசியில தனுசுல ஒரு பிளானட் இருந்தாலுமே இது நடக்கும். இந்த தடவை கண்டிப்பாக வித்யாஸ்தானம் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களை அப்கிரேட் பண்ணிப்பீங்க. எட்டாம் இடத்துல இருக்கின்றது ஏழுக்கு ரெண்டு தான் எட்டாம் இடம். அடுத்தவர்களுக்கு மூலமாக நாம் கொடுக்கக்கூடிய பணமெல்லாம் எட்டாம் இடம். சும்மா விபத்து, வண்டி, வாகனம், கண்டம் வேணாம். எட்டாம் இடத்துக்கு நிறைய காரகத்துவம் இருக்கு. அடுத்தவர்களுக்கான பணம் எட்டாம் இடம். அப்ப அடுத்தவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இடத்துல கவனமா இருக்கணும். ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கொடுப்பேன், ரெண்டு கொடுத்தா பத்து கொடுப்பேன்னு யாராவது மேனிப்புலேட் பண்ண வருவாங்க. தயவு செஞ்சு அதுல மாட்டிக்காதீங்க. எப்பயுமே வந்து உழைக்காம ஒட்டுற பணம் ஒட்டவே ஒட்டாது. அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் வருதுன்னா அந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்க எஸ்ஐபியில் போட்டு வைக்கிறது பெட்டர். அதை தாண்டி வேற எதுவும் லாங் டேர்ம் போட்டிங்கன்னா ஓகே. சும்மா ஷார்ட் டேர்ம்ல ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ராகு உங்களை பண்ண வைப்பார். அதனால நோ. அது தங்கமா இருக்கட்டும், அது வெள்ளியா இருக்கட்டும், அது நகையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே பார்த்து பண்ணிக்கிறது உத்தமம். திடீர் அதிர்ஷ்டம் வரும் தான். ஆனா திடீர் அதிர்ஷ்டம் நீங்க வேற ஊர்ல இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா பத்து ரூபா லாட்டரி சீட் வாங்குனீங்கன்னா ஓகே. பத்தாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு வாங்கி வச்சீங்கன்னா அப்புறம் வந்து கிரகம் பிம்பிளிக்கா பிளானி காட்டினும். ஓரளவுக்கு தான் நான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பேன்றதுல கிரகம் தெளிவா இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. அவர் ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கோம். அதனால பார்த்து பக்குவமா நடந்து கொள்ளுங்கள். பொருள் வயப்படுதல் எல்லாம் எட்டாம் இடம். நிறைய எனக்கு காசு வந்துராதா, எனக்கு திடீர் என்ன சொல்றது உட்காந்த இடத்துல சம்பாதிச்சிட மாட்டேன்னு மனசு அப்படியே ஓடும். அப்போ இ காமர்ஸ் பண்ணுவோமா, அது பண்ணுவோமா, இது பண்ணுவோமா, உட்காந்த இடத்துல இருந்து சம்பாதிப்போமா, பிஸ்னஸ் பண்ணுவோமான்னு தோணும் போது ஒண்ணுக்கு ரெண்டு தடவை உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்பை கொடுத்து வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு பிராப்தம் இருக்கு என்றால் மட்டும் சொந்த தொழில் இடங்கள், இல்லாட்டி இருக்கிற வேலையை காப்பாத்திக்கங்க. இதுதான் நான் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸா இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். கால் கால் முட்டி சம்பந்தப்பட்டு பெயின் வரலாம். நிறைய பேருக்கு பரம்பரை நோய் என்று சொல்லக்கூடிய சுகர், பிபில கவனமா இருக்கணும். மாத்திரை சாப்பிட்டு சரியாகாது. அதன் மூலமாக அலைச்சல், மயக்கம், தலைவலி இதெல்லாம் வரும். ஒருவேளை உங்க சுயஜாதகம் நல்லா இருக்கிற பட்சத்தில் அதற்கான மருந்துகள் கிடைக்கும், அதுக்கான நிவர்த்தி கிடைக்கும். முடி நிறைய கொட்டுறது, தலைவலிக்கிறது, டென்ஷன் ஆகுறது, தலை சுத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் முதல் ரெண்டு மாதங்கள் எட்டி பார்க்கலாம். அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போகுது. ஸோ முதல் ஒரு ஐந்து மாதங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்த ஏழு மாதங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாக இருக்கு. கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. பட் ஆனால் அந்த செலவு சுப செலவா இருக்கும், தேவைக்கான செலவாக தான் இருக்கும். ஸோ பெருசா ஒன்றும் ரொம்ப விரைய செலவுல மாட்டிப்பீங்கலாம் சொல்ல முடியாது. என்னதான் குரு இருக்கிற இடத்த பால் பண்ணுவான்றது எட்டாம் இடத்த பால் தான் பண்ணுவார். அதனால சந்தோஷமா ஹாப்பியா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டாம் இடத்த பால் பண்றது நல்லது தான். ஆனால் நைட்டு டிராவலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. பைக்ல ஓட்டாத பைக்கு, பழைய பைக்குன்னா பார்த்தா உடனே அதை ஸ்டார்ட் பண்றேன், நான் வந்து அதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்புறம் காலில் கிக் அடிக்கிறேன்னு கால் வலி வந்துடும். நான் திரும்பவும் சொல்றேன், கால் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம் யாருக்கு? தனுசு ராசினியர்களுக்கு. உங்க அம்மாவுடைய உடல்நிலையும் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இது வரைக்கும் விடாத விஷயங்கள் எல்லாம் முடிப்பீங்க. நான் கட்டி முடிக்காம இருக்கேன் வீடு, நான் வந்து பாதியில பூச்சி நிப்பாட்டி இருக்கு அப்படின்னு சொன்ன விடாம இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கூடி வருது. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை முதல் ஐந்து மாதங்கள் ஆனந்தமாகவும் அடுத்த ஐந்து மாதங்கள் அக்கறையோடும் நகர வேண்டிய காலகட்டமா இருக்கு. கடைசி ரெண்டு மாதங்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு தனுசு ராசினியர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தை அதோ சார்ந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்ச ஒரு தடவை ஆரம்பிக்கும் போதே இந்த ஒரு அஞ்சு மாசத்துக்குள்ள போய் பிள்ளையார்பட்டியை பார்த்தா அப்பா பிள்ளையாரப்பா காப்பாத்துப்பான்னு ஒரு சல்யூட்டை போட்டு வந்துருங்க. அப்படி இல்லையா வீட்டுல பிள்ளையார்பட்டி போட்டோ வாங்கி வச்சு அந்த தங்க கவசத்துல இருக்க ஜொலிக்கக்கூடிய அந்த பிள்ளையாரை வாங்கி தனம் நமஸ்காரம் பண்ணிட்டே இருந்தீங்கனாலே போதும், மிகப்பெரிய ராஜயோகம் தனுசு ராசிக்காரர்களை தேடி இனிதே வர காத்திருக்கிறது. நான் திரும்பவும் சொல்றேன், கால் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம் யாருக்கு? தனுசு ராசினியர்களுக்கு. உங்க அம்மாவுடைய உடல்நிலையும் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இது வரைக்கும் விடாத விஷயங்கள் எல்லாம் முடிப்பீங்க. நான் கட்டி முடிக்காம இருக்கேன் வீடு, நான் வந்து பாதியில பூச்சி நிப்பாட்டி இருக்கு அப்படின்னு சொன்ன விடாம இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கூடி வருது. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை முதல் ஐந்து மாதங்கள் ஆனந்தமாகவும் அடுத்த ஐந்து மாதங்கள் அக்கறையோடும் நகர வேண்டிய காலகட்டமா இருக்கு. கடைசி ரெண்டு மாதங்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு தனுசு ராசினியர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தை அதோ சார்ந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்ச ஒரு தடவை ஆரம்பிக்கும் போதே இந்த ஒரு அஞ்சு மாசத்துக்குள்ள போய் பிள்ளையார்பட்டியை பார்த்தா அப்பா பிள்ளையாரப்பா காப்பாத்துப்பான்னு ஒரு சல்யூட்டை போட்டு வந்துருங்க. அப்படி இல்லையா வீட்டுல பிள்ளையார்பட்டி போட்டோ வாங்கி வச்சு அந்த தங்க கவசத்துல இருக்க ஜொலிக்கக்கூடிய அந்த பிள்ளையாரை வாங்கி தனம் நமஸ்காரம் பண்ணிட்டே இருந்தீங்கனாலே போதும், மிகப்பெரிய ராஜயோகம் தனுசு ராசிக்காரர்களை தேடி இனிதே வர காத்திருக்கிறது.